எடுங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 1, 2, 3 படிங்க.
கீலேயாத்தியனான யெப்தா பலத்த பராக்கிரமசாலியாய் இருந்தான்.
பலத்த பராக்கிரமசாலியா இருந்தா.
அவன் பரஸ்திரீயின் குமாரன்.
அவன் விபச்சார ஸ்திரீயின் மகன்.
கீலேயாத் அவனை பெற்றான்.
கீலேயாத் என்கிற மனுஷன் அவனை அந்த விபச்சார ஸ்திரீயின் மூலமாய் பெறுகிறான்.
கீலேயாத்தின் மனைவியும் அவனுக்கு குமாரர்களை பெற்றாள்.
கீலேயாத்தின் உண்மையான மனைவியும் அவனுக்கு குமாரனை பெற்றாள்.
அவன் மனைவி பெற்ற குமாரர் பெரியவர்களான பின்பு
அவன் மனைவி பெற்ற குமாரர் பெரியவர்களான பின்பு அவர்கள் யெப்தாவை நோக்கி, உனக்கு எங்கள் தகப்பன் வீட்டிலே சுதந்திரம் இல்லை, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி அவனை விரட்டினார்கள்.
அவர்கள் யெப்தாவை நோக்கி, உனக்கு எங்கள் தகப்பன் வீட்டிலே சுதந்திரம் இல்லை, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள். அப்பொழுது யெப்தா தன் சகோதரரை விட்டு ஓடிப்போய் தோப்.
அப்பொழுது யெப்தா தன் சகோதரை விட்டு ஓடி போனான். போதும் போதும், கவனிங்க, உங்களுக்கு விஷயம் புரிஞ்சதா? ஒரு அப்பா அம்மா எத்தனை? 2. உண்மையான மனைவி வீட்டில் இருக்குது. அப்பா விபச்சார ஸ்திரீயை மூலமாய் ஒரு பிள்ளையை பெறுகிறார். அந்த பிள்ளைய பேரு என்னது? யெப்தா. ஆனா அப்பா இது என் பிள்ளைதான்னு சொல்லி வீட்டுல கொண்டு வந்து வைக்கிறார். அப்பாவுக்கு காலம் முடியுது. இவனுடைய உண்மையான மனைவி அவன் பெற்ற பிள்ளைகளும் இந்த யெப்தாவை நீ இனி இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, இனி இந்த வீட்டுல உனக்கு இனி இடம் இல்லை, நீ விபச்சார ஸ்திரீயின் மகன், போ வெளியே. விரட்டினார்கள். துரத்தப்பட்டா. எங்க போனான் தெரியுமா? துரத்தப்பட்ட யெப்தா தேவ சமூகத்திற்கு ஓடுகிறார். கர்த்தரை அறிந்து கொள்ளுகிறார். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு யாருமே இல்லாத நிலையில ஆதரவு கொடுக்கிற ஒரே ஒரு தெய்வம் இயேசு மாத்திரமே, இயேசு மாத்திரமே. எத்தனையோ பேர் இன்னைக்கு என்கிட்ட போன்ல நம்ம டிவி ப்ரோக்ராமை பார்த்துட்டு போன்ல பேசுறாங்க. அவங்க சொல்றது என்ன தெரியுமா? எங்களுக்கு யாருமே இல்லை, இயேசு இருக்கிறாருங்க. பிள்ளைகள் கைவிட்டுட்டு போயிட்டுருங்க, கணவன் போயிட்டாருங்க, ஆனா எங்களை இயேசு கைவிடல. அதனால தான் நான் உறுதியாக சொல்லுகிறேன், எத்தனை பேர் உங்களை வேண்டாம்னு ஒதுக்கி விட்டுட்டு போறாங்களோ அவங்களையெல்லாம் பார்க்காதீங்க. உங்களை வேண்டும், நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிற அவரையே நோக்கி பாருங்கள், நீங்கள் பிழைப்பீர்கள். நீ ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன், ஒன்றுக்கும் உதவாதவன் என்று 100 பேர் சொல்லலாம், அவங்கள பார்க்காதீங்க. நீ எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிற இயேசுவை மட்டும் பாருங்கள்.
இயேசுவை பாருங்க. நீ என்கிட்ட வராத, நீ என் கிட்ட வராத, என் பக்கத்திலே வந்துடாதேன்னு விரட்டுகிறவர்களை திரும்ப திரும்ப தேடாதீங்க. வா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவனே, என்கிட்ட வா, என்கிட்ட வா, நான் இளைப்பாறுதல் தருவேன், என்கிட்ட வா, உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உனக்கு தருவேன்னு சொல்றாருல, அவர்கிட்ட வாங்க. நீ வேண்டாம் வேண்டாம் போ போ போன்னு விரட்டுகிறவர்களையே தேடாதீங்க. உங்களை தேடுகிறவரை நீங்க தேடுங்க. இந்த யெப்தா விரட்டப்பட்ட உடனே அவங்கள்ட்ட சண்டை போட, சரி நீ விரட்டினியா, என்னை ஏற்றுக்கொள்ள தெய்வம் இருக்கிற. மிஸ்பாவுக்கு போனார். தேவ சமூகம் அந்த நாட்களில் கர்த்தருக்கு பலியிடுகிற ஸ்தலம் மிஸ்பா. அங்க போனா எனக்கு யாரும் இல்லைனாலும் எனக்கு என் தேவன் இருக்கிறார், என் ஆண்டவர் இருக்கார். அங்க போய் ஜெபிப்பான், தேவனை நோக்கி மன்றாடும். ஒரு நாள் வந்துச்சு, ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்துச்சு. இவனோ பராக்கிரமசாலி. இப்பொழுது எதிரிகள் எழும்பி வருகிறார்கள். சில நாளைக்கு பின்பு, 4ஆம் வசனம் சொல்லுது, சில நாளைக்கு பின்பு அம்மோன் புத்திரர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ணினார்கள். அவர்கள் இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ணும் பொழுது கீலேயாத்தின் மூப்பர்கள் யாரை போய் தேடுறாங்க? யெப்தாவை தேடி அவன் இருந்த தேசத்தில் அழைத்து வரும்படி போகிறார்கள். யெப்தாட்ட வராங்க. யெப்தா, யெப்தா, நீ வரணும், நீ வந்து நாங்கள் அம்மோன் புத்திரரோடு யுத்தம் பண்ண எங்கள் சேனாதிபதியா இருக்கணும். எப்படி இருக்கணும்? தலைவனா இருக்கணும். ஐயா நீ வரணும், வந்து எங்களோட யுத்தம் பண்ணணும் இல்லை, எனக்கு தலைவனா இருக்கணும், நீ தான் சேனாதிபதி. நம்ப முடியுமா? ஊர் விரட்டி, குடும்பம் விரட்டி, ஒன்றுக்கு உதவாதவன் விரட்டப்பட்ட ஒருவனை ஒரு நாள் அந்த தேசத்தின் மூப்பர்கள், தலைவர்கள் தேடி வருகிறார்கள், தேடி வருகிறார்கள். நீ வரணும்பா. ஏன் தேடி வந்தாங்க தெரியுமா? இவன் தேவனை தேடினான், அவனுடைய வாழ்க்கை உயர்த்தப்பட்டது. இப்படி ஒருவன் இருக்கிறான் என்று பட்டணங்கள் அறியும்படி அவனை உயர்த்துகிறார். இப்படி ஒரு பராக்கிரமசாலி இருக்கிறான் என்பதை அறியும்படி உயர்த்துகிறார். தேடி வராங்க. இப்ப கேட்கிறான், அதற்கு யெப்தா கீலேயாத்தின் மூப்பரை பார்த்து, நீங்கள் அல்லவா என்னை பகைத்து என் தகப்பன் வீட்டிலிருந்து என்னை துரத்தினீர்கள். இப்பொழுது உங்களுக்கு ஆபத்து நேரிடு சமயத்துல நீங்கள் என்னிடத்துல வாரீங்களா? நீங்க தானே விரட்டுனீங்க என்னை, ஒரு விபச்சார ஸ்திரீயின் மகன் என்று நீங்க தானே விரட்டுனீங்க. என் பிறப்பை இழிவுபடுத்தி, என்னை கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி என்னை வீட்டை விட்டு இறக்கி விட்டீங்களா நீங்க தானே.
இப்ப நீங்களா என்னை தேடி வந்திருக்கீங்க? அதற்கு கீலேயாத்தின் மூப்பர்கள் யெப்தாவை நோக்கி, நீ எங்களோடு கூட வந்து கெஞ்சா, காலில் விழாத குறையா கெஞ்சுறாங்க, எங்களோடு கூட வந்து அம்மோன் புத்திரரோடு யுத்தம் பண்ணி கீலேயாத்தின் குடிகளாகிய எங்கள் அனைவர் மேலும் தலைவனா இருக்கணும். எப்படி இருக்கணும்? தலைவனா இருக்கணும். அதுக்கு தான் வந்தோம், அந்த தலைவனாக்க வந்தோம். பாருங்க, நம்முடைய தேவன் தலைவனாக்குகிறவர். 11ஆம் வசனத்தை மாத்திரம் படித்து முடிப்போம். அப்பொழுது யெப்தா கீலேயாத்தின் மூப்பரோடு போனான். ஜனங்கள் அவனை தங்கள் மேல் தலைவனும் சேனாதிபதியுமா வைத்தார்கள். யெப்தா தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியில். எவன் ஒருவன் தன்னுடைய வேதனைகளை, தன் பாரத்தை, தன் அவமானத்தை, தன் நிந்தைய தேவனிடத்துல வந்து பகிர்ந்து கொள்ளுகிறானோ, எல்லாரும் ஒதுக்கி கைவிட்டாலும் எனக்கு இயேசு இருக்கிறாருன்னு சொல்லி தேவனுடைய ஆலயத்துக்கு வழக்கமாய் வந்து தேவ சமூகத்தில் தன் கண்ணீரை சிந்துகிறாங்களோ, அவர்களை தேவன் ஒரு நாள் நினைத்தருளுவார், அவர்களை நினைவு கூறுவார். அவர்கள் விரட்டப்பட்ட இடத்தில், புறக்கணிக்கப்பட்ட இடத்தில் அவர்கள் தலையை உயர்த்துவார். இன்னைக்கு கணவனால் அவமானப்பட்டு, பிள்ளையால் அவமானப்பட்டு வெளியில யார்ட்டையும் சொல்ல முடியாது. ஆலயத்தில் வந்து ஒரு ஓரமாக உட்கார்ந்து அழுது அழுதுட்டே போறீங்கல்ல, ஒரு நாள் வரும், சில நாட்கள் கடந்து போகும். சில நாட்களுக்கு பின்பு உங்கள் சூழ்நிலைகளை தேவன் மாற்றுவாருங்க. மிஸ்பாவில் வருகிற ஒருவரும் வெறுமையாக்கப்படுவது இல்லை. தேவ சமூகத்தில் வருகிற ஒருவரும் வெட்கப்படுவது இல்லை. யார் யார் எங்கெங்கேயோ போறாங்க, அலையிறாங்க. ஆனா நீங்க மட்டும் தேவ சமூகத்தை தேடி தேடி, தேவனுடைய ஆலயத்தை தேடி தேடி வந்தீங்கல்ல, இந்த ஆண்டவர் உங்களை வெறுமையா விட மாட்டாருங்க. உங்களை உயர்த்துவதே அவருடைய நோக்கம், உங்களை மேன்மைப்படுத்துவதே அவருடைய விருப்பம், உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பதையே அவர் விரும்புவார். என் மகன், என் மகள், எத்தனையோ காரியங்கள் இருக்கும் இல்லை, இன்னைக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கும், எங்கே எங்கேயோ போக வேண்டியிருக்கும். ஆனாலும் என் ஆண்டவரை தேடி போகணும், என் தேவனை தேடி போகணும் அப்படி ஓடி வந்தீங்க. என்ன நன்மையை கண்டீர்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்றும் இல்லை, வேதனை தான் இருக்கு, அவமானம் தான் இருக்கு. ஆமாம், அழுதுட்டு தான் இருக்கிறேன், ஆலயத்தில் வந்து அழுது கொண்டே இருக்கிறேன். மிஸ்பாவில் வந்து அழுதாலும் அதை ஒரு வெறுமையாய் தேவன் விடமாட்டார். புறக்கணிக்கப்பட்டு என் வீட்டுக்குள்ளே நீ வரக்கூடாது, நீ குடும்பமே இல்லை. சில இடத்துல விரட்டிடுவா, நீ என் பிள்ளையே இல்லை போ, நீ எனக்கு சகோதரனே இல்லை, இனி உனக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது, ஓடு. அப்படி விரட்டப்படுகிறவர்களை எல்லாம் தனக்கென்று தெரிந்து கொண்டு உயர்த்துகிற ஆண்டவர்.
அவர் தாங்க இயேசு. எழும்பி நிற்போமா? தேவ சமூகத்தில் இன்றைக்கு கூட ஒரு உடைந்த இருதயத்தோடு, கலங்கன இருதயத்தோடு, பாரத்தோடு, ஒரு பெரிய அங்கலாய்ப்போடு, ஒருவேளை அழுது கொண்டே இந்த ஆலயத்தில் என் நிலைமை இப்படி இருக்குதே, என் சூழ்நிலை இப்படி இருக்குதே, என் கணவன் புரிந்து கொள்ளல்ல, பிள்ளைகள் புரிந்து கொள்ளல்ல, என் சொந்தங்கள் புரிந்து கொள்ளல்ல, என் தாய் தகப்பன் புரிந்து கொள்ளல்ல, என் தனிமை, என் வேதனை, என் அங்கலாய்ப்பு, என் உடைந்த இருதயம் யாருக்கும் விளங்கல்ல அப்படிங்கிற வேதனையோடு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் அப்படியே எழும்பி நில்லுங்க. உங்கள் இருதயத்தை அறிந்தவர், உங்களை ஆராய்ந்து அறிந்தவர், உங்கள் கண்ணீரை காண்கிறவர், உங்கள் கதறலை கேட்கிறவர், உங்களை நேசிக்கிறவர் இயேசு. இயேசு, இவரை மட்டும் விட்டுறாதீங்க. எந்த நிலையிலும் இந்த இயேசுவை மாத்திரம் விட்டு விடாதே. ஒரு நாள் வரும், இந்த துன்பம், இந்த நாட்கள் அப்படியே நிக்காதுங்க. நாட்கள் கடந்து போகும், நாட்கள் கடந்து போகும். சில நாட்கள் தாண்டும், சில மாதங்கள் தாண்டும், சில வருடங்கள் தாண்டி போகும். உங்கள் நிலைமை இதே போல இருக்காது. மிஸ்பாவில் வருகிறவனுடைய நிலைமை மாறும். இன்னைக்கு சில நாட்கள் அழுது கொண்டே வாரீங்க, வேதனையோட வாரீங்க, உடைந்த இருதயத்தோட வாரீங்க. இப்படி சில மாதங்கள் போகும், சில நாட்கள் போகும், சில மாதங்கள் போகும், ஒருவேளை சில வருடங்கள் கூட இப்படியே கடந்து போகும். ஆனா ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், உங்களை தேடி சிலர் வருவார்கள். நீங்கள் ஒதுக்கப்பட்ட, உங்களை ஒதுக்கின, உங்களை அற்பமா தள்ளின, உங்களை புறக்கணித்தவர்களே தேடி வருவார்கள். நீங்கள் ஒதுக்கப்பட்ட இடத்திலே உயர்த்தப்படும்படி சில வேலைகள் உங்களை தேடி வரும், சில நன்மைகள் தேடி வரும், சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களை தேடி உங்களை உயர்த்தும்படியான காரியங்கள் வரும். மிஸ்பாவில் வருகிறவனை ஆண்டவர் வெறுமையா விடுறதே இல்லை. இன்னைக்கு அழுது கொண்டே ஆலயத்துல சில வருஷமா நான் வாரேன், வருஷமா வாரேன், ஒண்ணு நடக்கல, அழுது அழுதுட்டே போறேன். ஆலயத்துல வந்து என் வேதனையெல்லாம் சொல்லிட்டே போறேன். கர்த்தர் ஒருவேளை கேட்காதவரை போல அப்படியே இருக்கிறார். சில நாட்கள் செல்லும், சில நாட்கள் கடந்து போகும். உங்களை உயர்த்தும்படியான சூழ்நிலைகள் தானா வரும். உங்கள் வாழ்க்கையை மாற்றும்படியான வாய்ப்புகள் வரும். உன் பிள்ளைக்கு ஏற்ற துணை வரும். உன் பிள்ளைக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் தானா வரும். உன்னை தேடி வரும். நீ தேடி போகாண்டா, அது உன்னை தேடி வரும். உன் சூழ்நிலைகள் அப்படியே மாறும்.